கனடாவில் ஈழத்தமிழ் இளைஞன் சுட்டுக் கொலை, பகையால் ஏற்பட்ட பழிவாங்கல். கனடாவில் ஈழத்தமிழர் ஒருவர் சுட்டு கொலை செய்யப்பட்டுள்ளதாக டொரண்டோ போலீசார் தெரிவித்துள்ளனர். கடந்த ஆறாம் திகதி ஸ்காப்ரோ பகுதியில் வைத்து கும்பல் ஒன்றினால் சுட்டுக் கொல்லப்பட்டுள்ளார். பிக்கரிங் பகுதியில் வசிக்கும் யாழ்ப்பாணம் மீசாலையினைச் சேர்ந்த இருபத்தெட்டு வயதான சுலெக்சன் செல்வசிங்கம் என்பவரே கொல்லப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். வியாபார போட்டியில் ஏற்பட்ட முரண்பாடு காரணமாக அவர் சுட்டுக் கொல்லப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த சம்பவம் ஸ்காப்ரோவின் வோர்டன் அவென்யூவில் அமைந்துள்ள எரிபொருள் நிரப்பு நிலையம் ஒன்றில் இடம்பெற்றுள்ளது. உயிருக்கு ஆபத்தான நிலையில் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்ட அவர் பின்னர் உயிரிழந்துள்ளதாக வைத்தியசாலை தகவல்கள் தெரிவிக்கின்றன. துப்பாக்கிச்சூடு நடந்தபோது சுலெக்சன் அமர்ந்திருந்த வாகனத்திலும் எரிபொருள் நிலைய சுவரிலும் துப்பாக்கி சன்னங்களின் காயங்கள் காணப்பட்டன. இந்த சம்பவத்துடன் தொடர்புடைய வாகனம் அல்லது சந்தேக நபர் குறித்த விவரங்கள் எதுவும் இதுவரை வெளியிடப்படவில்லை. இந்த சம்பவம் குறித்த விசாரணைகளை டொரண்டோ போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர்.